சபையோர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எனக்கு கொடுத்திருக்கிற கால அளவு 5 நிமிடம். ஒரு 15 நிமிடம் என்று இருந்த சூழ்நிலையில் ஒரு 4 கவிதைகளை அம்சப்பிரியாவினுடைய கவிதைகளிலிருந்து நான் மேற்கோள் காட்டி பேச நினைத்திருந்தேன். ஒரே ஒரு கவிதையை மட்டும் நான் சொல்லி இந்த அறிமுக உரையை, சிற்றுரையை நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். கவிதைகள் சொற்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு நம் உணர்வை கடத்துபவை. சொற்கொடை என்றதும் நான் சொற்கள் பற்றிய ஆய்வு கட்டுரை என்று நான் முதலில் நினைத்திருந்தேன். பிறகுதான் கவிதை நூல் என்று எனக்கு வந்ததுக்கு பிறகுதான் தெரிந்தது. கட்டுரை தொகுப்பாக இருந்தால் இது செய்திகளை கடத்தும். இது கவிதை தொகுதி என்பதால் இது உணர்வுகளை அழகாக கடத்துகிறது. சொற்களை பற்றி நாம் சொல்லுகிற சொற்கள், இப்போது சகோதரி கூட சொற்களை பற்றி சொன்னார்கள். சொற்களை பற்றிய தலைப்பிலேயே அந்த கவிதை நூல் மிக அழகான விஷயங்களை சொல்லுகிறது. சொற்கள் நாம் தருகிற வகையில் ஒன்று, நாம் பெறுகிற வகையில் ஒரு வகையில் சொற்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். பிறர் மௌனத்திலிருந்து நிறைய சொற்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். கண்களின் பாஷை புரியாதா என்று கவிஞர்கள் எழுதினார்கள். கண்களில் நாம் கற்றுக்கொள்கிறோம் கருணை, அன்பு, காதல் எல்லாவற்றையும். சொற்கள் பல வகையானவை. மௌனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் சொற்கள் ஞானம் தருகிறவை. பிறர் மௌனத்திலிருந்து நாம் நிறைய கற்றுக்கொள்கிறோம். நாம் நிறைய சொற்களை தருகிறோம். சொற்கள் களஞ்சியம் நிறைய இருக்கிறது, அமைதியில் இருக்கிறது. சொற்கள் நிறைய சொற்கள் இருக்கிறது. இது இந்த உணர்வை அழகாக கடத்துகிறது. ஒரு காதலுற்ற பெண்ணின் மீது அவர் எழுதுகிற கவிதை இது. உன் ஒரு சொல் கூண்டை திறந்தது, உன் ஒரு சொல் கூண்டை திறந்தது, இன்னொரு சொல் வானமானது. வானமானது என்று சொல்கிற போது நாம் எவ்வளவு பெரிய அனுபவத்தை உள்வாங்குகிறோம். சொற்களை பற்றி மிக அற்புதமாகவே சொல்லியிருக்கிறார்கள். நான் இன்னொரு வகையில் சொற்களை பார்க்கிறேன். சொல் ஆய்வு என்பது முக்கியம். சொல்லுக்குள் வரலாறு இருக்கிறது. சொல்லை தோண்டி பார்த்தால் பழைய சமூகம் இருக்கிறது. சில சொற்கள் புதிய பூமியை படைக்கலாம் என்று புதிய பூமியை காட்டும், புதிய வானத்தை காட்டும். சில சொற்கள் வரலாற்று ரீதியாக தோண்டி பார்த்தால் பழைய பூமியை படம் பிடித்து காட்டும். சொற்களில் இரண்டே இரண்டு சொற்கள் அது காட்டுகிற வித்தையை நான் சொல்லிவிட்டு நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன்.
ஏனால் ஒரு சொல் வானமாகிறது என்று சொல்கிறார். அரவணைப்பு என்கிற ஒரு சொல் இருக்கிறது. அரவணைத்தல், இது இரண்டு சொல் சேர்ந்து ஒரு சொல் ஆனது. அரவு என்பது ஒன்று, அணைத்தல் என்பது ஒன்று. அரவு என்றால் பாம்பு. நீங்கள் அரவணைத்தல் என்று சொல்லுகிற போது நாம் பாம்பு அணைத்தல் என்று எப்படி சொல்லுகிறார்கள்? அல்ல. பழைய சமூகத்தை நீங்கள் தோண்டி பார்த்தால் உயிர் இனங்களில் பாம்புகள் மட்டுமே இரண்டர கலந்தது போல் பின்னிக்கொள்ளும். அது திட உருவம்தான். உயிர் உள்ளவற்றில் பாம்புகள் இரண்டர கலந்தது போல் பின்னிக்கொள்ளும். எனவே என்னை ஒருவர் அரவணைக்கிறார் என்று சொன்னால் முதலில் உடல் தழுவல், தோலை தட்டி கொடுக்கிறார். பிறகு உள்ளமும் உள்ளமும் சேர்ந்து பாம்புகள் எப்படி பின்னிக்கொள்கிறதோ அப்படி பின்னிக்கொள்கிறது. அதுதான் அரவணைப்பு. அதில் ஒரு விஷயம் நமக்கு வருகிறது. இந்த பாம்பை நாம் சொல்லுகிற போது இன்னொன்றையும் சொல்லிவிட ஆசைப்படுகிறேன். தமிழ் இசையில் மிகச்சிறந்த ராகம் என்று சொன்னால் மகிழ்ச்சியான காலகட்டங்களில் கேட்கிற ராகம் மோகன ராகம். மோகன ராகம் என்பதற்கு வேறொரு பெயர் இருக்கிறது. தமிழர்களுடைய ஆதி இசை தொல்காப்பியத்திலே பதிவு செய்திருக்கிறது முல்லைப்பண். உங்களுக்கு தெரியும், குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம், பாலை என்று குளோப், இந்த பூமியை ஐந்தாக பிரித்து உலகத்துக்கே பொதுவாக மக்கள் வாழ்க்கையை ரெஜிஸ்ட்ரேஷன் பதிவு செய்திருக்கிறார் தொல்காப்பியர். முல்லைப்பண் தான் ஆதிப்பண். ஏன் என்று சொன்னால் முல்லை என்பது காடும் காடு சார்ந்த இடமும், அந்த காடும் காடு சார்ந்த இடங்களில் தான் மூங்கில் வளர்கிறது. அந்த மூங்கில் தான் புல்லாங்குழல் ஆகிறது. ஆதி இசை தோல் கருவி, துளைக்கருவி, நரம்பு கருவி என்பது மூன்றும் தான் உலகத்தில் இருக்கிற அத்தனை இசைக்கருவிகளுக்கும் மூலம். அந்த மூன்று கருவியும் கண்டுபிடித்தவன் தமிழன். அந்த தோல் கருவி என்பது உங்களுக்கு தெரியும், பறை, ஒலி, தப்பு, தபலா, டோலக்கு நார்த்தில் இப்படி வரும். துளைக்கருவி என்பது புல்லாங்குழல், இன்னும் காற்றை கொண்டு உருவாகிற ஹார்மோனியம் எல்லாமே துளைக்கருவி தான். நரம்பு கருவி தெரியும், கித்தார், வயலின் எல்லாம் அப்படி. இந்த துளைக்கருவி இருக்கிறதே அதுதான் மூங்கில், முல்லைப்பண். அந்த முல்லைப்பண் என்பது சிறந்த ராகம். அந்த ராகத்திலே தான் சமீபத்திலே முடிந்த ஒலிம்பிக்கிலே முடிந்த நிறைவு பெற்ற இசை விழாவில் முல்லைப்பண் தான் பாடியிருக்கிறார் சீனாக்காரர்கள். முல்லைப்பண்ணில் அந்த கர்வ்ஸ் இருக்கிறது பாருங்கள், வளைவுகள். அந்த வளைவுகள் சுகமானவை என்பது தான் நம் தமிழ் இசை ஆய்வாளர்களுடைய முடிவு. அந்த வளைவை நாம் அது காரண பெயர் வைக்கவில்லை. ஆனால் இது ஒரு ஆச்சரியமாக இருக்கும். சங்கராபரணம் என்கிற ஒரு ராகம். இசை பற்றியெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் ஏதாவது தொல்காப்பியத்தில் பழைய இலக்கியங்களை படித்ததை சொல்கிறேன், எனக்கு பாடவும் தெரியாது. நான் சில பழைய திரைப்படை பாடங்களில் இந்த மோகனமெல்லாம் தெரிஞ்சதை பாடி காட்டுறது சில நண்பர்கள்ட்ட பாடி காட்டுவேன். எனக்கு யாரும் பாடி காட்டுறதுக்கு ஆள் இல்லைங்கிறதுக்காக நானே ஏதோ பாடி காட்டுவேன். அந்த முக்கியமான விஷயம், அந்த வளைவுகள் தான் தமிழ் இசையினுடைய அடிப்படை என்று முகமது குட்டி மம்மூதனுடைய ஆய்வு. அசைவுகளும் கமகங்களுமே தமிழ் இசை. அந்த வளைவுகளை கருசு பாம்பு என்ற வடிவத்தில் சங்கரின் ஆபரணம் என்று பாம்பு என்று சொல்லிவிட்டார். அதுதான் சங்கராபரணம். சங்கராபரணம் சங்கரின் ஆபரணம் தான். அது சேர்த்து சொல்லுகிற போது சங்கராபரணம். அது ஆதி தமிழ் இசையில் இருக்கிறது. ஆக ஒரு சொல்லை விரித்தால் ஏகப்பட்ட வரலாறுகள் இருக்கிறது. சொல்லுக்குள் ஆய்வை நாம் பார்த்தால் ஏகப்பட்ட செய்திகள் இருக்கிறது. சொற்கள் கொடை தருபவை. சொற்களையே நாமும் கொடையாக தரலாம். இது சொற்களை நாம் கொடையாக தருகிறோம் என்றால் அவர் தருகிறார். நான் யார் மீது அன்பு வைத்திருக்கிறேனோ அவர் தருகிறார், எனக்கு வானமாக விரிவாகிறது என்கிற செய்தியை இந்த சொற்கொடை என்கிற நூல் மிகச்சிறப்பாக செய்கிறது என்கிற தகவலை தெரிவித்து, இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, 16 சக்கரங்கள் நூலுக்கும் சொற்கொடை நூலுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.